தேவையில்லாமல் வம்பு விலைக்கு வாங்குற மீனா முத்துப்பட்ட மொத்த கஷ்டமும் வீணாக போச்சு. ஸோ இனிவே இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai serial ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் மீனாவுக்கு கிடைக்க இருந்த பெரிய ஆர்டரை கெடுக்கிறதுக்காக விஜயா சிந்தாமணிக்கு ஒரு துப்பு கொடுத்தாங்க. அதை வச்சு சிந்தாமணி மீனா மண்டபத்துக்கு போகிற வழியிலேயே மீனாவோட பணத்தை திருட வச்சாங்க. இதனால் முத்துவும் மீனாவும் ரொம்பவே கஷ்டப்பட அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. மீனாவோட பணத்தை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முத்து என்னென்ன வேலையோ செய்கிறாரு. கடைசியில் சிபிசிஐடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிந்தாமணியோட வீட்டுக்கு முத்து அனுக்கோ வந்துட்டு போகிறாங்க. அங்கே மீனாவோட பணத்தை முத்து வந்துட்டு எடுக்கிறாரு. ஆனால் இந்த மீனா உன் வீட்டுக்கு வந்தது என்னோட ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வம்புல சிக்கிற வகையில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் இப்போ முத்துப்பட்ட மொத்த கஷ்டமும் வீணாக போச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மீனாவை பயங்கரமாக திட்டிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.